அனைவருக்கும் வணக்கம். நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் வந்து நிறைய பேர் பார்த்துருக்கீங்க. ஒரு ரெண்டு மூணு பேர் லைக் போட்டிருக்கீங்க. அதுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி. சரிங்களா? நீங்கள் பார்த்தீங்கனாலே போதும். சரியா? நான் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து அண்ணனை வந்து இதாக பேசுகிறவங்கள நான் பேசுனதுக்கு வேண்டியதாக வீடியோ போட்டிருந்தோம் வெளியே. வேறு தப்பாலாம் நான் யாரையும் பேச போகிறதில்ல. நமக்கு தப்பாக எதுக்குங்க, நம்ம ஏன் பேசிகிட்டு இருக்கணும் சொல்லுங்கள் பார்க்கலாம். இது வந்து சிஎம் ஆகிறதுக்கு என்ன தகுதி வேணும் அப்படிங்கிறாங்க. என்ன தகுதின்னு எனக்கு ஒன்றும் புரியல. இப்போ இருக்கிற சிஎம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? காசுக்கு ஓட்டு கொடுத்துட்டு ஓட்டு வாங்கிட்டு இருக்காங்க. காசு கொடுத்தாதான் ஓட்டு போடுவேன் அப்படிங்கிறது தமிழக மக்களோட தலையெழுத்துங்கிற மாதிரி அவங்க கொண்டு வந்து வச்சுருக்காங்க. இப்போ இவர் வந்து அதை மாற்றலாம், நம்ம வந்து மாற்றி நம்ம வேறு மாதிரி கொண்டு போகலாம் அப்படின்னு அவர் ஆசைப்பட்டு வரேன்னு சொல்லியிருக்காரு. பாவம், அதனால வந்து இந்த இணை பிரியாத தோழர்கள் வந்து எதுக்கு சிரிக்கிறாங்கன்னே தெரில. அவரை பற்றி பேசினாலே பாவம் சிரிப்பு அவங்களுக்கெல்லாம் அடக்க முடியறது இல்லையாட்டிருக்கு. பாவம் எங்கள் அண்ணனையவே தான் நைட்டும் பகலும் அவங்க ரெண்டு பேருமே நினச்சிட்டு இருக்காங்களாட்டிருக்கு. அதுதான் என்னென்னு எனக்கும் புரியல. அவர் மேலே பாசத்தினால நினச்சிட்டு இருக்காங்களா, இல்லை காசு நம்ம டெய்லி அவரை பற்றி பேசினா காசு நிறையா சம்பாதிக்கலான்னு பேசி நினச்சிட்டு இருக்காங்களான்னு தெரியல. சம்பாதிக்கட்டும். மற்றவங்கள பற்றி தப்பாக பேசணும், ஒரு பொதுநலமாக பேசணுன்னா நிறைய பேர் இருக்காங்க. அவர் மட்டும் இல்லையே, எல்லாமே இருக்காங்க. ஏன் ஸ்டாலின் ஐயா பற்றி எவ்வளவோ பேசலாம். அவரை பற்றி இது பண்ணால் தமிழ் எங்கள் அண்ணன் தமிழே தெரியாது அப்படின்னாங்க. தமிழ்நாட்டை தமிழை வளர்க்க வந்திருக்காரா இவர், இவருக்கு என்ன அது தகுதி இருக்குன்னு கேட்டாங்க. இப்போ ஸ்டாலின் ஐயா ஒரு திருக்குறள் சொன்னார், எல்லாருமே கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த திருக்குறள் எப்படி சொன்னார், அதே தே அதே வேறு திருக்குறள் எங்கள் அண்ணன் சொன்னார், அதையும் எப்படி சொன்னாருன்னு சொல்லியும் நீங்கள் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே தமிழை வளர்க்குறதுக்கு ஒன்றுமே கிடையாது. சரிங்களா சார்? இணை பிரியாத தோழர்களே, ரெண்டு தம்பிமார்களே, கொஞ்சம் பார்த்து பேசுங்க. ஏன்னா எங்கள் அண்ணனோட ஆளுங்கெல்லாம் ரொம்ப இதானவங்க. அப்புறம் என்ன ஆவீங்கன்னு யோசிச்சும் கூட நீங்கள் பார்க்க முடியாது. காசுக்கு வேண்டி பேசுகிறேன்னு சொல்லி நிறையா பேசாதீங்க. சரியா? வணக்கம்.